Hi friends, welcome to Sandhya cooking channel. நம்ம சந்தியா குக்கிங் சேனல் மூலியமா சிம்பிளான முறையில் வந்து முட்டையை வச்சு நம்ம சூப்பரான டேஸ்டியான முட்டை மிளகு வறுவல் தான் எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்க போறோங்க. ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். நான் சொன்ன அளவுகளோட நானும் சொல்ற மெத்தடோட நீங்க செய்து பாருங்க. அப்படியே வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. அது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 6-7 முட்டை வந்து நல்லா வேக வச்சுட்டு பாதி பாதி பீஸுகளாக நான் எடுத்து வச்சிருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இது போல் வந்து செய்து பாதி பாதி பீஸுகளாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு அடிபாகம் வந்து நல்லா வந்து அகலமாக இருக்கணும். அப்போதான் வந்து நம்ம முட்டை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ முட்டை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு இப்போ நம்ம முட்டைகளை சேர்த்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு முட்டைகளா நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்க, திருப்பி விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கிறதுனால அந்த கரு வந்து லேசா வந்து பிரிஞ்சுதான் வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப கொஞ்சமா வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே வந்து கலருக்காக நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த எக்கோட ஒட்டி வரதுக்காக மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு நம்ம ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. அப்போ தான் இதோட முட்டையோட வந்து அந்த மஞ்சத்தூள் உப்பெல்லாம் நல்லா ஒட்டி வரும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும்.
பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட் வச்சு எல்லா முட்டைகளும் வந்து எண்ணெய்கள் இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, இப்போ எல்லா முட்டைகளும் நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ அதே எண்ணெயில் வந்து நம்ம 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேங்க. 4 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ மீதம் இருக்கிற அதே எண்ணெயால் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருளெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ எம்மியாக இருக்குன்ட்டு.
இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இந்த சின்ன டீஸ்பூனால் தான் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய டீஸ்பூன் எடுத்துக்கணும், கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். அப்போதான் வந்து அந்த முட்டைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்கும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக வேண்டாம், அந்த வாசனைக்காக தான் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, ஓரளவுக்கு தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேங்க. மிளகாய் பொடி சேர்க்க மாட்டாங்க, ஆனா இந்த மாதிரி சேர்த்து பாருங்க, அட்டகாசமான சுவை அப்படியே வந்து நாக்கு சுண்டி இழுக்குங்க. அவ்வளோ ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. வெங்காயம் தக்காளி பழம்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமா வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கும் போது அந்த பச்சை வாடையெல்லாம் போயிட்டு நல்லா சுண்டி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச முட்டையை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமா வந்து கொத்தமல்லியிலையும் போட்டுக்கலாம். இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த மசாலாலாம் இந்த முட்டையில நல்லா ஒட்டி வரணும். அவ்வளவுதாங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான முட்டை மிளகு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே.